இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உற்ற தோழனாக இருந்து பல திட்டங்களை உருவாக்கி கொடுத்து அதிமுக தான் என கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் பேச்சு.
கலைமுரசு காசிநாதன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய எம் வேலு அவர்களே, மாவட்ட அம்மா பேர
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற
தொழிற்சங்க பிரிவு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ப. காசிராஜன் அவர்களை,
மக்களே, வரு
மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருமை தம்பி
திமுகவினரால் கட்டி காக்கப்படுகிறது என்று சொன்னால் உடனடியாக அந்த தலைவர் பதவியை ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு அடுத்த சமூக
சகோதரர் மூர்த்தி அவர்களே, அருமை சகோதரர்
நகராட்சியிலே அண்ணா சிலை வைத்தார்கள். அந்த சிலைக்கு அப்புறம் நாங்கள் இந்த பகுதியில் குறிப்பாக பாரதி திடலில் அவருடைய படத்தை வச்சு அலங்கரித்து எத்தனை வருஷம் இருக்கும்பா, அத்தனை ஆண்டு.
அருமை சகோதரர் ஏ வி சம்பத் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் PLR Chandramouli அவர்களே, நகர
ABCD ஆங்கில வார்த்தை மொத்தம் 26 எழுத்து. அந்த 26 எழுத்துல ஏ
பல லட்சம் தொண்டர்கள் மட்டுமல்ல, பல லட்சம் அனைத்து சமுதாய மக்களும், அது இஸ்லாமிய மக்களானாலும் சரி.